Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. நான் இன்னைக்கு உங்கள் கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கதா இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்க்குறதுக்குமே ஈஸியாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்னைக்கு உங்கள் கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையிலேருந்து மழை வந்து விடாமல் பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாக இருக்குது, இடி முழக்கம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப இதாக இருக்குது. மழை வந்து ரொம்ப வர்றதுனால நீங்கள் வந்து யாருமே வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க தயவு செய்து. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சென்னையிலையுமே ரொம்ப மழை இருக்குது சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் தூத்துக்குடியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து நான் முக்கியமாக போடுறேன். மீதி எல்லாருமே சேஃபாக இருங்க, சென்னையில் இருக்கிறவங்க எல்லாருமே. ஸோ தூத்துக்குடியில் வந்து இன்னைக்கு காலையிலேருந்து இப்போ வர ரொம்பவே மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் தூத்துக்குடிக்கு வந்து ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெட் அலர்ட் கொடுத்தாலே நமக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்கும் தூத்துக்குடி மக்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வெள்ளம் வந்து முடிஞ்சிச்சு போன வருஷம். ஸோ அதையே நம்மளால் மீளாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மீண்டு வந்தோம் அந்த வெள்ளத்துலேருந்து. ஸோ அதே மாதிரி தான் இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதம் அதே டைமில் தான் மழையும் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. போன தடவையும் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் இந்த டைமில் தான் ஒரு 5 நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சிச்சு, ரெட் அலர்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அணையெல்லாம் திறந்து விட்டு ரொம்ப தண்ணி வந்து எல்லார் வீட்டுக்குள்ளேயுமே தண்ணி போயிட்டு ஸோ ரொம்ப வெள்ளம் வந்துட்டு. ஸோ அதனால சொல்கிறேன், எல்லாருமே ஜாக்கிரதையாக இருங்க, வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. அப்படி வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செய்து வெளில வர்றதுக்கு முன்னாடியே வேற எங்கேயாச்சும் போயிருந்துங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி டைமில் ரெட் அலர்ட் கொடுத்தாலே நமக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் கொடுத்தாலே ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி சமயத்தில் பவர் கட் ஆயிரும். அதை வந்து நீங்கள் நல்லா யோசிச்சு வச்சுக்கோங்க. பவர் வந்து கட் ஆயிரும். அதனால சார்ஜு அப்புறம் சார்ஜ் லைட்ரு எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. மொபைலெல்லாம் ஃபுல்லாக சார்ஜ் போட்டுக்கோங்க. எதுலலாம் சார்ஜ் போடணுமோ எல்லாம் சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நைட்டு கரண்ட் போக வந்து ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால எல்லாருமே ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இப்போ பேஞ்ச மழைக்கு எங்கள் வீட்டுக்குள்ளேயே நிறைய இடத்துல வந்து தண்ணி கெட்ட ஆரம்பிச்சிட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. அதுவும் இல்லாமல் குடிசை வீட்டு அப்புறம் செங்கல் வீடு மணல் வீட்டிலலாம் இருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த மழை டைமில் இருக்காதீங்க. ஏன்னா அது எப்போனாலும் எதுனாச்சும் ஆயிரும். ஸோ அதனால் எல்லாருமே ரொம்பவே சேஃபாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. இடி முழக்கம் ரொம்ப இருக்குது. ஸோ அதனால் எல்லோரும் யாருமே மரத்துக்கிட்டலாம் போய் நிற்காதீங்க.
அதுவும் இல்லாமல் தேவையான பொருள் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு தேவையானது. ஸோ அவசரத்துக்கு நம்ம வந்து வெளியே போக முடியாத சூழ்நிலை வந்துடுச்சுன்னா நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் மொபைலை சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. டார்ச் லைட்டு, மெழுகுவர்த்தி இந்த மாதிரி எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து நமக்கு ஒரு அனுபவம். போன தடவை வந்து வெள்ளம் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டதுனால இது வந்து நீங்கள் முன்னுக்கூட்டியே வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏன் சொல்கிறேன்னா, தூத்துக்குடியில் வந்து ரெட் அலர்ட்னு சொல்லிட்டாங்க. ரெட் அலர்ட்னாலே மோஸ்ட்டாக பயம். தூத்துக்குடியை பொறுத்தவரை மழை லைட்டாக பெஞ்சாலும் அங்கங்கே தண்ணி கட்டிடும். ஸோ இப்போ காலையிலேருந்து பெஞ்சிட்டே இருக்குது. அதுவும் இல்லாமல் அதே டைமு அதே மந்த்து. ஸோ அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொன்ன எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ப்ராப்பராக எடுத்து வச்சுக்கோங்க. யாரும் வீட்டை விட்டு தயவுசெய்து வெளியே போகாதீங்க. சின்ன குழந்தைங்கள்லாம் வீட்டை விட்டு வெளியே அனுப்பாதீங்க. இடி ரொம்ப விழுது. அதுவும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதாச்சும் மழை ரெயின் வந்துட்டு இருக்கிறதுனால அந்த சவுண்டு வந்து ஏதோ டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா பேக்ரவுண்ட் நாய்ஸ் மட்டும் நீங்கள் வந்து இக்னோர் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இடிலாம் ரொம்ப பலமாக விழுது. எனக்கே பயமாக இருக்குது. வீடுலாம் இடிகிற மாதிரிலாம் பக்கத்துலலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் பக்கத்துலலாம் போய் நிற்காதீங்க. ஸோ தயவுசெய்து எல்லாருமே ரொம்பவே சேஃபாக இருங்க. ஸோ அதுக்காண்டி தான் இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணேன்.
எங்கள் வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 2-3 இடத்துல வந்து தண்ணி கொஞ்சம் ஒழுகுது. ஸோ இன்னும் ரொம்ப பெரிய மழை அடிச்சதுன்னா தண்ணி ரொம்ப வந்துடும். ஸோ 1-2 இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து லீக் ஆகிருக்கு. அப்புறம் செவுத்துல இருந்துலாம் நிறைய தண்ணிலாம் வந்து இருந்துச்சு.
தயவுசெய்து எல்லாருமே ரொம்பவே சேஃபாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம்.